Welcome to RajiAdith Homecook. கோதுமை வெல்லம் நெய்யை வச்சு இன்றைக்கி ஒரு இனிப்பான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யப்போகிறேன். நமக்கு வந்து வீட்டில் எதுவுமே தா ஸ்நாக்ஸ் இல்லை, இனிப்பாக எதாவது சாப்பிடணும் போல் தோணுதுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து கோதுமாவும் வெல்லம் நெய் இருந்தால் போதும், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஆனால் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் வந்து இன்னும் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இது ஒரு கப் கோதுமாவு ஒரு டம்ளர் வரைக்கும் எடுத்துருக்கேன். அதுக்கு தேவையான வெல்லம் பாகு போட்டுக்கலாம். பாகு வச்சுருக்கு. இது மண்டவளம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் நுணுக்கி வச்சுருக்கேன். வெள்ளைப்பாகு அப்படியே க நல்லா கரையட்டும். கொஞ்சம் தண்ணியாகவே காய்ச்சிக்கலாம், பாகு போதும் வேண்டாம், மண்டவளம் கரைஞ்சால் போதும். ஏன்னா வந்து அப்படியே இடித்து சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து மண் தூசி சில சமயம் இருந்தாலும் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால வந்து அடியில் வரைக்கும் வந்து ஊற்றாமல் மேல்டாப்பு ஊற்றுறக்காண்டி இந்த மாதிரி காய்ச்சிட்டு இருக்கேன். சூடு ஆறணும்னா அந்த அந்த வெல்லம் காய்ச்சினதை கோதுமை மாவோட சேர்த்து கலந்து வச்சுக்கணும். சுட சுட சேர்த்தோம்னா கோதுமை வந்து வெந்த மாதிரி ஆயிடும், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்காது சாப்பிடும்போது. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும், பாகு பார்த்து காய்ச்ச வேணாம், ஏன்னா மாவு கரைக்கிறது தான். இப்போ கோதுமை மாவை இந்த அளவுக்கு ஒரு கிளாஸ் கோதுமை எடுத்துருக்கேன். இனிப்பாக செய்யும் போதும் எந்த பலகாரம் செய்யும் போதும் இனிப்பு பலகாரம் செய்யும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் வந்து இளைச்ச மாதிரி இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா அந்த பாகு வேறு அப்புறம் வந்து சேர்த்து கரைக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டே கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சிட்டோன்னா மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுதான் ஒரு ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா கொஞ்சம் வந்து புளிப்பு தன்மை கிடைக்கும் பார்த்தீங்களா. மாவு வந்து நம்ம சுடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெல்லம் கரைச்சி வச்சதை கோதுமை மாவு கரைச்சதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இனி பார்த்துக்கணும். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இந்த மாதிரி காய்ச்சி வச்சுருக்கேன் வெள்ளைப்பாகு.
நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து மொத்தமாக செய்ய வேண்டாம், கொஞ்சம் வந்து மெல்லிசாக தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உள்ளே நல்லா வெந்திருக்கும். இல்லை உள்ளே வந்து கட்டியாக அந்த மாதிரி இருக்கும். நெய்யில் செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கோதுமை, வெல்லம், நெய் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து வச்சு நெய் ஊற்றி சுட்டுட்ருக்கேன். ஈவினிங் வந்து எல்லாமே சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அருமையான ஒரு சத்தான சுவையான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். கோதுமை வெல்லப்பாகு நெய்யப்பம், wheat jaggery ghee appam. இந்த மாவு வந்து கொஞ்சம் வந்து புளிப்பு தன்மை ஏறினா தான் ஊறி நல்லா புளிப்பு தன்மை டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடும்போது சவுக்கு சவுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, மென்று சாப்பிடும்போது. சூடான சுவையான கோதுமை வெள்ளை நெய்யப்பம் ரெடி ஆயிடுச்சு. நெய்யிலே சுடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
இந்த கோதுமை வெள்ளைப்பாகு நெய்யப்பம் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கணும், மொறு மொறுப்பாக இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் இந்த இந்த ஸ்டேஜுக்கு கொஞ்சம் முன்னாடி ஆஃப் பண்ணிடணும், எடுத்துடணும் இதை, இந்த அப்பத்தை. ஏன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப மொறுமொறுன்னு ஆயிரும். வெல்லம் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஆறுனோன்னா கொஞ்சம் முருகல் தன்மை வரும். அதனால் வந்து அந்த முருகல் தன்மை வர்ற கொஞ்சம் முன்னாடி நம்ம வந்து தோசை இந்த அப்பத்தை எடுத்துடணும். நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து கோதுமை தோசை சுடும்போது மாவு மிச்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டே வந்து வெல்லத்தை கரைச்சி வச்சுட்டு போய்வேன். ஸ்கூல் போய்ட்டு வந்தால் நானே சுட்டு சாப்பிடுவேன். அந்த சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட் தான் இப்போயும் நான் செஞ்சு சாப்பிட்டுருக்கேன். இந்த மாதிரி வந்து இந்த கோதுமை அப்பம் வந்து நான் சின்ன வயசில் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். யாரெல்லாம் இந்த மாதிரி சின்ன வயசில் செஞ்சு சாப்பிட்ட ப பழக்கம் இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் பார்ப்போம். நான் செய்கிற வந்து நிறையா ஃபுட்டு வந்து நான் சின்ன வயசில் நானே செஞ்சு செஞ்சு பார்த்தது தான். எங்கள் அம்மா சாப்பாடு செய்வாங்க, மற்றபடி இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் நான் தான் மோஸ்ட்லி செய்வேன் எங்கள் வீட்டில். இந்த கோதுமை வெள்ளைப்பாகு நெய்யப்பம் வந்து நெய்லாம் சுடணும். நெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் செய்யலாம். அதான் அந்த ஃப்ளேவர் வந்து சேர்ந்து நமக்கு டேஸ்ட் நல்லா சாப்பிடும்போது வாசமாக இருக்கும். அதுவும் லைட்டாக சூடாக்கும் போது சாப்பிட்ணும். நெய் இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த நெய்யை இப்போ எப்படி செய்யணும் பார்க்கலாம். கோதுமை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். லைட்டாக உப்பு போட்டுக்கணும். வெல்லத்தை வந்து தண்ணியாக வந்து பாகு வச்சு வச்சுக்கணும். பாகுனா பாகு பதம் கிடையாது, கரையிற மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி விட்டுலாம். ஆறினோடனே இந்த கோதுமை கரைச்ச கோதுமாவில் இந்த வெள்ளைப்பாவை வந்து சேர்த்து கரைச்சிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு திருப்பி வந்து நெய் ஊற்றி இந்த மாதிரி தோசைக்கல்ல சுட்டுதோன்னா கோதுமை வெள்ளைப்பாகு நெய்யப்பம் ரெடி ஆயிரும். இந்த நெய் ஊற்றி சுடுறதுனால பார்க்கவே அப்படி சைனிங்காக பல பல பலன்னு அப்படி சாப்பிட்றதுக்கு ஆவலை தூண்டுது பார்த்தீங்களா? அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. wheat jaggery ghee appam எப்படி செஞ்சுன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதோட வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணா பாருங்கள். சிம்பிளாக ஈஸி செஞ்சிடலாம். வேறு வந்து நமக்கு ரொம்ப வேலை கிடையாது, பாத்திரம் நிறைய சேராது. ஒரு அவசரத்துக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து ஏதாவது இனிப்பாக சாப்பிடணும் போல தோணுதா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப சத்தானதும் கூட சுவையான கூட வீட்டில் உள்ள அனைவருக்கும் நல்லது சாப்பிட்றது. ஏன்னா வெல்லம் சேர்த்துருக்கோம், சளி பிடிக்காது. நம்ம சீனி ஒயிட் ஒயிட் சுகர் சேர்க்கல, வெல்லம் தான் சேர்த்துருக்கு.
Wheat jaggery நெய்யப்பம் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோதுமை வெள்ளைப்பாகு நெய்யப்பம் சுவையான சத்தான சாயந்தரம் சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு அப்பம் கோதுமை வெள்ளைப்பாகு நெய்யப்பம். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Home Cook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக போட்டுக்க பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள், ஸ்டார்டிங் வந்து பாருங்கள்.